நடிகர் பிரசாந்த் அவர்கள் 2000 காலங்களில் மிகப்பெரிய ஹீரோவாகவும் வலம் வந்தார். பிறகு சில கேப்புகளுக்கு பிறகு அவர் சில படங்கள் நடிக்க தொடங்கினாலுமே அது மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையலை அப்படின்றதுனால ஒரு சின்ன இடைவெளியும் சினிமாவில் எடுத்திருந்தாரு. தற்பொழுது அவருடைய நடிப்புல அந்தகன் திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. அதனையும் தொடர்ந்து தளபதி விஜய் அவர்களுடன் இணைந்து தற்பொழுது கோட் திரைப்படத்திலையும் நடித்திருக்காரு. ஒரு காலத்துல தளபதி விஜய் அவர்களுடன் போட்டியாக சக ஹீரோவாக வலம் வந்தவர் இந்த ஒரு திரைப்படத்துல ஏன் நடிக்கணும் அப்படின்னு பலரும் கேள்விகளும் எழுப்பி வந்தாங்க. இந்நிலையில தான் சமீபத்துல பிரசாந்த் அவர்கள் இதற்கு விளக்கமும் கொடுத்திருந்தாரு. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அஜித் அவர்கள் தமிழ் சினிமாவில் மற்றொரு பக்கம் ஒரு சூப்பரான ஒரு ஹீரோவாகவும் வலம் வந்துட்டு இருக்காரு. இந்நிலையில தான் அப்படி அஜித் அவர்கள் நடிப்புல வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படத்துல பிரசாந்த் அவர்கள் தான் முதல்ல நடிக்கிறதா இருந்தது அப்படின்னு ரசிகர்கள் மத்தியிலும் சமூக வலைத்தளங்களிலும் சொல்லப்படுது. அது எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2000வது வருடம் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ராஜு மேனன் அவர்கள் இயக்கிய ஒரு திரைப்படம் தான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். இந்த ஒரு திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் பெற்றிருந்தது. இந்த ஒரு திரைப்படத்துல நடிப்பதற்காக முதல்ல படக்குழு பிரசாந்த் அவர்களை தான் அணுகியதாகவும் அந்த ஒரு நேரத்துல கால்ஷீட் பிரச்சனையினால இந்த ஒரு திரைப்படத்துல பிரசாந்த் அவர்களால நடிக்க முடியாமல் போனது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருது. உங்களுடைய கருத்துக்கள் இது குறித்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.